V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் வாசிப்பது V.M. Khaleelur Rahman. India எரிவதில் எண்ணெய் ஊற்றுகிறதா ரஷ்யா? இந்தியாவுக்கு சலுகை விலையில் கச்சா எண்ணெய். இணையதள செய்தி பிரிவு. ஏற்கனவே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் கச்சா எண்ணெய் விலையை இந்தியாவுக்கு மேலும் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவுக்கு ஒரு பாரல் கச்சா எண்ணெய் விலையில் 3 அல்லது 4 அமெரிக்க டாலர்கள் விலை தள்ளுபடியை ரஷ்யா அறிவித்திருப்பதாகவும், அமெரிக்க வரி விதிப்புக்கு இடையே ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு எரிவதில் எண்ணெய் விடுவதாக இருப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ரஷ்யாவின் உரல் வகை கச்சா எண்ணெய் தற்போது வழங்கப்படுவதை காட்டிலும் செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் மேலும் விலை சலுகையுடன் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போருக்கு நிதியை பெறும் வகையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதாக குற்றம் சாட்டி அதற்கு தண்டனையாக இந்திய பொருள்கள் மீது 50% வரியை விதித்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த வரி விதிப்புகளால் நாட்டில் ஆடை, வைரம் உள்ளிட்ட பல்வேறு ஏற்றுமதிகள் பாதிக்கப்பட்டு ஏற்றுமதி நிறுவனங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. அமெரிக்காவிடமிருந்து கடுமையான அழுத்தம் வந்திருக்கும் நிலையில் இந்தியா அதற்கு செவிசாய்க்காமல் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. சீனாவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிலும் இந்தியாவும் ரஷ்யாவும் சிறப்பான நட்புரை கொண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருந்தார். அதுபோலவே சீனா அதிபரையும் சந்தித்து பேசி இருதரப்பு மோதல்களை மறந்து பல துறைகளில் கூட்டணி அமைப்பது குறித்தும் இரு தலைவர்களும் பேசியிருந்தனர். பல நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காட்டிலும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெய் விலை குறைவு என்பதால் இந்தியா அதனை மாற்ற விரும்பவில்லை. இந்த நிலையில்தான் ரஷ்யாவுடன் மேலும் விலை தள்ளுபடியை அறிவித்திருக்கிறது.
இது இந்தியர்களாகிய நமக்கு ஒரு நல்ல செய்திதான் என்று படுகிறது அல்லவா? இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசியல் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அரசியலிலிருந்து மீள முடியாது என்றுதான் தெரிகிறது. வியாபாரத்திலும் அரசியல், பேச்சுவார்த்தைகளிலும் அரசியல், பொது சேவையிலும் அரசியல், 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 அரசியல். நாம் எங்கு சென்று கொண்டிருக்கிறோம் தெரியவில்லை என்றுதான் கூற வேண்டியதாக இருக்கிறது. நன்றி. உங்களுடைய கருத்தை தெரிவியுங்கள் என்று மற்றும் கேட்டுக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.